Express mobile care முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.
Parambikulam Aliyar பாசன திட்டத்தில் முதலாம் மண்டல பாசனத்திற்கு கொடுக்கப்பட வேண்டிய தண்ணீரை இன்னும் திறக்காத பிஏபி அதிகாரிகளை கண்டித்து பல்லடம் பிஏபி அலுவலகம் முன்பு இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சரியான நேரத்தில் தண்ணீர் திறக்கப்படாததால் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் பயிரிடப்பட்டுள்ள பயிர்கள் கருகும் நிலைக்கு தள்ளப்பட்டு உள்ளதாக விவசாயிகள் வேதனை. திருப்பூர், கோவை மாவட்டங்களில் பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டமானது விவசாயிகளின் முக்கிய நீர் ஆதாரமாக விளங்கி வருகிறது. இந்த நிலையில் லட்சக்கணக்கான தென்னை விவசாயிகள் திட்டத்தின் மூலம் கிடைக்கும் நீரை நம்பியே வாழ்வாதாரத்தை நடத்தி வருகின்றனர். கடந்த ஆண்டு போதிய மழை இல்லாத காரணத்தாலும் பிஏபி தண்ணீரை நம்பி பயிரிடப்பட்டுள்ள தென்னை மரங்களும் காய்கறி விவசாயமும் வறட்சியால் கடும் பாதிப்பை சந்திக்கும் நிலையில் ஏற்பட்டுள்ளதால் பிஏபி விவசாயிகளின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. தற்போது உள்ள தண்ணீரை கொண்டு முதலாம் மண்டலத்திற்கு தண்ணீரை கொடுக்க முடியும் என்ற போதும் பிஏபி அதிகாரிகளின் மெத்தனத்தால் பயிர்கள் கருகுவதாக விவசாயிகள் வேதனையோடு தெரிவிக்கின்றனர். உரிய நேரத்தில் தண்ணீர் திறந்துவிடாத பிஏபி அதிகாரிகளை கண்டித்து கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம் மற்றும் ஏர்முனை இளைஞரணி சார்பில் இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பல்லடத்தில் உள்ள பிஏபி அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் வருகின்ற பிப்ரவரி பனிரெண்டாம் தேதிக்குள் முதலாம் சுற்று தண்ணீரை திறக்க வேண்டும் எனவும் பிஏபி தண்ணீரை விவசாயத்திற்கு மட்டுமே பயன்படுத்த அனுமதிக்க வேண்டும் எனவும் கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அடிப்படையில் போர்க்கால அடிப்படையில் உடனடியாக தண்ணீரை திறந்துவிடு, உடனடியாக தண்ணீரை திறந்துவிடு. தாழ்த்தாதே, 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 காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே. பிஏபி விவசாயிகளின் பிஏபி விவசாயிகளின் கண்ணீர் விடு. உடனடியாக தண்ணீரை திறந்துவிடு. பிஏபி முதலாம் மண்டலத்திற்கு பிஏபி முதலாம் மண்டலத்துக்கு உடனடியாக தண்ணீரை திறந்துவிடு, உடனடியாக தண்ணீரை திறந்துவிடு. வறட்சியின் கோர பிடியில் சிக்கி தவிக்கும் வறட்சியின்
சண்முகம், தலைவர், கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம், பிஏபி திட்டம் எந்த நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கத்திற்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். எக்காரணத்தை கொண்டும் அந்த தண்ணியை வேறு பகுதிக்கு கொண்டு போகக்கூடாது. அந்த தண்ணீரை முதல் மண்டலத்தில் இருக்கிற விவசாய பயிரை காப்பாற்றுவதற்கே பெரும் சிரமமாக இருக்கின்ற காரணத்தினால் எக்காரணத்தை கொண்டும் அந்த தண்ணீரை வேறு நோக்கத்திற்கு பயன்படுத்தக்கூடாது. முதல் பாசன முதல் மண்டலத்திற்கு உடனடியாக தண்ணீரை திறந்து விட வேண்டும் என்பதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம். அடுத்தபடியாக விவசாயிகளுடைய இயக்கத்தினுடைய மாபெரும் தலைவர் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி ஐயா அவர்களுடைய நூறாம் ஆண்டு பிறந்த நூத்தி ஓராம் ஆண்டு பிறந்த நாள் விழா வருகின்ற செவ்வாய்க்கிழமை ஆறாம் தேதி ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலே நடைபெற இருக்கின்றது. அந்த மாநாட்டிலும் இந்த கோரிக்கையை நாங்கள் வைத்து அரசினுடைய கவனத்தை கொண்டு செல்வதற்காக அந்த மாநாட்டை சிறப்பாக நடத்த இருக்கின்றோம்.
இப்போ தண்ணி திறக்கல அப்படின்றத நீங்க அதிகாரிகள்ட்ட கேட்டா அதிகாரிகள் என்ன பதில் சொல்றாங்க?
அதிக
அதிகாரி பன்னெண்டாம் தேதி.
சும்மா வாயளவில் சொல்லியிருக்காங்க.
ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி காலதாமதம் பண்றாங்களே ஒழிய அதுக்கு நடைமுறைக்கு ஒத்து வர மாட்டேங்குது.
அதிகாரபூர்வமான என்ன அறிவிப்பு?
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.